வணக்கம் நண்பர்களே. சீருடை பணியாளர் தேர்வாணையம், அதில் நடந்த குளறுபடிகள், இட ஒதுக்கீடு முறையை சரியாக பின்பற்றவில்லை, முறைகேடுகள் நடந்திருக்கிறது இப்போ இருக்கிற கல்பனா நாயக் அதிகாரி ஏடிஜிபி சொல்கிறது. இந்த விவகாரத்தில் குறி வைக்கப்படுவது யார் அப்படின்னு பார்த்தா அந்த போலீஸ் வட்டாரங்களை தெரிவிக்கிறது சீமா அகர்வால் அப்படிங்கிற அதிகாரி. இவர் அடுத்து டிஜிபியாக வரக்கூடிய அளவிற்கு அவருடைய அனுபவம், பணி செய்த ஆண்டுகள் எல்லாம் சரியாக இருக்கிறது என்று ஒரு தகவல் வருகிறது. இதே போன்று 5 பேர் இருக்கிறார்கள். இவரோட சேர்த்து 5 பேரோ இவரை தவிர்த்து 5 பேரோ இருக்கிறாங்க. 5 பேர் அந்த டிஜிபி காவல் சட்டம் ஒழுங்கு டிஜிபி இப்போ இருக்க சங்கர் ஜிவால் இடத்துக்கு வர்றதுக்கு 5 பேர் பட்டியல் தயாராகுது. இந்த 5ல் ஒருத்தர் சீமா அகர்வால். இவர் சீருடை பணியாளர் தேர்வாணையத்துடைய டிஜிபியாக இருக்கும்போது, தலைவராக இருக்கும் பொழுது அந்த 2023 நடந்த இந்த எஸ்ஐ செலெக்ஷனில் தான் இவ்வளவு முறைகேடுகள், இடஒதுக்கீடு பின்பற்றப்படலை, இவங்களுக்கு எந்த விதமான நிறைய குற்றச்சாட்டுகள், ஒரே பயிற்சி வகுப்பில் படித்தவங்க அடுத்தடுத்த சீரியல் நம்பரில் தேர்வு எழுதியிருக்காங்க, எதுக்கு எஸ்ஐ செலெக்ஷனுக்கு. அப்போது இதெல்லாம் முறைகேடுகளாக இருக்குது அப்படி இப்படின்னு இன்னும் நிறைய குற்றச்சாட்டுகளோடு இருக்குது. இதெல்லாம் இறுதி வடிவம் எடுத்து பட்டியல் தயார் செய்த பிறகுதான் கல்பனா நாயக் வந்திருக்காங்க. அதனால் இப்போ பழிபூரா எங்கே போகும்னா, சீமா அகர்வால் இருக்கும்போது தான் நடந்துச்சு, அவங்க தானே தலைவராக இருந்தாங்க. அப்போ அவங்களுக்கு பின்னாடி இந்த இயக்குனது யார், கட்சிக்காரங்களா, அமைச்சர்களா, அதிகாரிகளா, யாருன்னு இப்போ ஒரு பெரிய விசாரணை குழு, சிறப்பு விசாரணை குழு போட்டு விசாரிப்பாங்க. இப்போ இந்த அளவுக்கு இந்த சிறப்பு குழு விசாரிக்கிற அளவுக்கு இந்த பிரச்சனைகள் பெரிதாக வருகிறது என்றால், இப்போ சீமா அகர்வால் அடுத்து டிஜிபியாக வரக்கூடிய வாய்ப்புகளை குறைச்சிடும். ஏன்னா குற்றச்சாட்டுகள், விசாரணை அது இதுன்னு போச்சுன்னா குறைச்சிடும். ஸோ அவங்கள குறி வச்சு தான், சீமா அகர்வாலை குறி வைத்து தான் இந்த பிரச்சனைகள் கிளப்பப்படுகின்றன அப்படின்னு ஒரு தகவல். இந்த தகவல் எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது. ஆனால் இது நம்மளுடைய சேனலுடைய கருத்து என்ன அப்படின்னா, இது போன்ற எளிதான மலினமான குற்றச்சாட்டுகளால் ஒரு காவல்துறை அதிகாரிகள் தங்களுக்குள் சண்டையிட்டுக் கொண்டிருப்பதால் உண்மையான மக்கள் பிரச்சனைகள் எடுபடாமல் போகும். ஒரு காவல்துறை மக்கள் சட்ட ஒழுங்கை மட்டுமல்ல, பல்வேறு பிரிவுகள் இருக்கிறதுல பொருளாதார குற்றப்பிரிவு, மதுவிலக்கு பிரிவு என்று பல்வேறு பிரிவுகள் இருக்கிறது. ஏன் ஒரு காவல்துறை ஒரே பெயரில் இல்லாமல் இத்தனை பிரிவுகள் வச்சுருக்காங்கன்னா, சமூகத்தில் நடக்கக்கூடிய அத்தனை ஒழுக்க கேடுகளையும் சமூகத்தில் எழக்கூடிய பிரச்சனைகளையும் சமாளிப்பதற்கு தனித்தனியாக அந்த விங்க் வச்சுருக்காங்க, அணி வச்சுருக்காங்க. அதனுடைய அடிப்படை காரணம் என்ன? பணிகள் சிறப்பாக நடைபெறணும். ஆனால் இவர்கள் காவலர்களை தேர்வு செய்வதில் குளறுபடி, இடஒதுக்கீட்டை பின்பற்றலை, முறைகேடாக இவர்களை தேர்வு செய்கிறாங்க, இது மாதிரி குற்றச்சாட்டுகளில் இவர்களுக்குள் போட்டி போட்டுக் கொண்டிருந்தால் இது மக்களுடைய நலனுக்கும் சரியில்லை, அந்த துறைக்கும் சரியில்லை, இந்த துறையை அமைச்சராக இருக்கக்கூடிய முதலமைச்சருக்கும் இது நல்ல பேர் கொடுக்காது.
இதில் உண்மையிலேயே என்ன நடக்கிறது? சீமா அகர்வால் என்ற ஒரு பெண் அதிகாரியை குறிவைத்தான் நடக்கிறதா அல்லது வேறு காரணங்களா? விசாரிக்க வேண்டியது யாரு? ஸ்டாலின். அவர்தான் அமைச்சர், முதலமைச்சர், போலீஸ் துறை, உள்துறை அமைச்சர். மாநிலத்துக்கான உள்துறை கவனிக்க வேண்டியது அவர் தானே. அவரிடமே கேட்போம். விடைகள் வரட்டும். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோக்கள் வந்து சேரும். அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்ப்போம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.